ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம தமிழ் சிலபஸ் வைஸ் டாபிக்ல பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒவ்வொரு நூலாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திரிகடுகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம முடித்த நூல்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு இது பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். ஓகேங்களா? இப்போ திரிகடுகம் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நூலோட பெயர் பார்த்துட்டீங்க அப்படின்னா திரிகடுகம். இதை எப்படி சார் பிரிக்கலாம் அப்படின்னா திரி பிளஸ் கடுகம் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் திரி அப்படின்னா மூன்றுன்னு அர்த்தம், கடுகம் அப்படின்னா காரமான பொருள்களின் கலவைன்னு அர்த்தம். அப்போ இதோட மொத்தமொத்தமான பொருள் என்ன சார் சொல்லலாம் அப்படின்னா மூன்று காரமான பொருள்களின் கலவை. சரி, இதுக்கு ஏன் சார் வந்து திரிகடுகம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மூன்று காரமான பொருள்களை வந்து எது எதுன்னு சொல்லுவாங்க? சுக்கு, மல்லி, திப்பிலி. ஓகேங்களா? இதுவே ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. திரிகடுகத்தில் வரக்கூடிய அந்த மூன்று காரமான பொருள்கள் அந் இந்த வரிசையில தான் நீங்க சொல்லணும், சுக்கு, மல்லி, திப்பிலி. ஓகேங்களா? எப்படி இந்த மூன்று காரமான பொருள்கள் வந்து உடலுக்கு நன்மை பயக்குதோ அதுபோல திரிகடுகத்தில் உள்ள ஒவ்வொரு பாட்டிலும் மூன்று அறக்கருத்துகள் அமைந்து மனிதர்களின் வாழ்வுக்கு வந்து வளம் சேர்க்கும். ஸோ அதனால தான் இதற்கு என்ன செஞ்சோம் அப்படின்னா திரிகடுகம் அப்படிங்கிற பேர் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுதுங்களா? அப்ப பெயர் காரணம்னா என்ன சார் அப்படின்னா எப்படி அந்த மூன்று காரமான பொருள்களான சுக்கு, மல்லி, திப்பிலி உடலுக்கு வளம் சேர்க்கிறதோ அதுபோல, ஓகேங்களா, அது உடல் நோயை நீக்குகிறதோ அது மாதிரி இந்த மூன்று இந்த பாட்டில் திரிகடுகத்துல இருந்து ஒவ்வொரு பாட்டிலும் மூன்று அறக்கருத்துகள் அமைந்து அறியாமை அப்படிங்கிற நோயை வந்து போக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இதற்கு திரிகடுகம் அப்படிங்கிற பேர் வந்து வந்துச்சு. சரி, இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் சார் இருக்கு அப்படின்னா மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கு. அதுல அறுபத்தி ஆறு பாடல்கள் நன்மை பற்றி சொல்லியிருப்பாங்க, நாற்பத்தி நாலு பாடல்கள் தீமை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதோடைய வேறு பேர் என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா மருந்து நூல். மருந்துல வந்து திரிகடுகம், சிறிபஞ்சமூலம், ஏலாதி இப்படி பல நூல்கள் அமைந்திருந்தாலும் இதுதான் வந்து பெயர் காரணம் கருதி இதை வந்து என்ன சொல்றோம், மருந்து நூல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதோட மற்ற முக்கியமான குறிப்புன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள கருத்துக்கள் எத்தனைன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா மூன்று இடம்பெற்றிருக்கும். திரிகடுக பாடல்களில் உள்ள மூன்று அறக்கருத்துக்களை கற்பவர் அடையும் பயன் என்ன அப்படின்னா மனதில் உள்ள அறியாமை நோயை போக்கும். ஓகேங்களா? திரிகடுகம் பாடலில் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெறும் சொல் எது? அதாவது நீங்க திரிகடுகம் பாடலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடலிலுமே இம்மூன்றும் இம்மூவர் இவை மூன்றும் அப்படிங்கிற சொல் வந்து கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்த ஆசிரியர் குறிப்பு. திரிகடுகம் ஆசிரியர் வந்து பெயர் நல்லாதனார். இவர் பிறந்த ஊர் வந்து திருத்து. இந்த திருத்து அப்படிங்கிறது எங்கே சார் இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. இது எக்ஸாம்ல ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவன் பார்த்துட்டீங்கன்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? நல்லாதன நல்லாதனரை பாயிரம் எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா செரு அடுதோல் நல்லாதன், செரு அடுதோல் நல்லாதன்.
நல்லாதனார் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா பாயிரம். ஓகேங்களா? நல்லாதனார் வந்து ஒரு போர் வீரராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பாயிரம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் திரிகடுகத்தை பற்றி பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இதோட நூல் பேர் என்னன்னா திரிகடுகம். இதை எப்படி பிரிக்கலாம் சார் அப்படின்னா த்ரீ பிளஸ் கடுகம்னு பிரிக்கலாம். அதில் த்ரீனா மூன்று, கடுகம் அப்படின்னா மூன்று காரமான பொருள்களின் கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பெயர் காரணம் என்ன சார் அப்படின்னா இந்த சுக்கு, மல்லி, திப்பிலி ஆகிய மூன்று காரமான பொருள்களும் எப்படி உடலில் உள்ள நோய்களை தீர்க்கிறதோ அதுபோல திரிகடுகத்தில் வந்து ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அறக்கருத்துக்கள் அமைந்து மக்களின் அறியாமை நோயை போக்கும் அப்படிங்கிறதுக்காக இதற்கு திரிகடுகம் அப்படின்னு வந்து பேர் வந்து வச்சாங்க. ஓகேங்களா? இதுல மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கு. அதுல நூறு பாடல்களை பார்த்துட்டீங்கன்னா அறுபத்தி ஆறு பாடல்கள் நன்மை பற்றி சொல்லியிருப்பாங்க, நாற்பத்தி நான்கு பாடல்கள் வந்து தீமை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த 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 பா இந்த திரிகடுகம் பாடலில் வந்து ஒவ்வொரு பாடல்லையுமே இம்மூன்றும் இவை மூன்றும் இம்மூவர் அப்படிங்கிற சொல் வந்து கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். அதுவும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆசிரியரை பொறுத்தவரையும் இவர் பேர் வந்து நல்லாதனார், ஊர் வந்து திருத்து திருத்து அப்படிங்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இவர் வந்து சமயம், இவருடைய சமயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இவரை வந்து பா இது வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா நல்லாதனரை வந்து பாயிரம் அப்படிங்கிறது எவ்வாறு குறி குறிப்பிடுது அப்படின்னா செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு குறிப்பிடுது. இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாயிரம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ இதில் எப்படி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரிஞ்சிடும். ஓகேங்களா? மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் எது? திருக்குறள், நாலடியார். இதுல வந்து ரெண்டுமே தப்பு. அரண் அகநானூறு புறநானூறு தப்பு, நற்றிணை குறுந்தொகையும் தப்பு. அப்ப இதற்கான சரியான விடை என்ன சார் அப்படின்னா திரிகடுகம் ஏலாதி அப்படிங்கிறது சரியான விடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து செரு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர் யார்? பெற்றவர் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து நல்லாதனார். இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். அப்போ செரு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர் வந்து நல்லாதனார். இதை நான் சொல்லிட்டேன். பாயிரத்துல வந்து இவரை வந்து செரு அடுதோல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை. ஏன் சார் ஆசாரக்கோவை நம்ம செலக்ட் பண்ணல அப்படின்னா இந்த ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் இது மூன்றுமே வந்து ஒரு மருந்து நூல்கள் அப்படின்னு மருந்து பற்றி சொல்லக்கூடிய நூல்கள். மூன்றுமே என்ன சார் அப்படின்னா மருந்து பற்றி சொல்லக்கூடிய நூல்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா திரிகடுக நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க, நல்லாதனார். திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருந்தாதவற்றை பொருத்தமற்றதை தேர்ந்தெடு. ஓகேங்களா? அவங்க பொருத்தமற்றதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார், இது கரெக்டு. திரிகடுகம் பதினெண்டு கீழ் கணக்கு நூல்கள் ஒன்று கரெக்டு. சுக்கு மிளகு திப்பலியால் ஆன மருந்து பெயர் திரிகடுகம், இதுவும் கரெக்டு தான். திரிகடுகம் நூத்தி இரண்டு வெண்பாக்களை கொண்டான்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. நூறு வெண்பாக்கள் மட்டுமே கொண்டது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து திரிகடுகம் பற்றி உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்டிருக்காங்க ப்ளஸ் நம்மளோட நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதன் பிறகு தான் பள்ளி புத்தகங்களே நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ எதை எதை வந்து நம்ம படிக்கணும், அப்போ இதில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போ தான் தெரிய வரும். ஸோ இதோட உங்களுக்கு திரிகடுகம் அப்படிங்கிற பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ தெளிவாக படிங்க. பதினெண்டு கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூலுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தெளிவாக படிங்க. படிக்கிறது மட்டும் இல்லை, அடிக்கடி முடிந்தவரை ரிவிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? நன்றி மாணவர்களே.